இன்று 30ஆம் திகதி ஜூலை மாதம் 2016ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். தோற்றப்பொலிவு கூடும். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். ரிஷபம், மாலை 5:30 மணி வரை ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டி வரும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள். மிதுனம், குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். சகோதர வகையில் ஆரோக்கியமான செலவுகள் வரும். எதிர்பாராத பயணம் உண்டு. வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். மாலை 5:30 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடகம், குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்களுடைய ஆலோசனைகளை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். இனிமையான நாள். சிம்மம், உங்கள் செயலில் வேகம் கூடும். உறவினர் நண்பர்கள் ஆதரவாக பேசத் தொடங்குவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு உங்களால் ஆனவற்றை செய்து கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கன்னி, குடும்பத்தில் அமைதி நிலவும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். துலாம், மாலை மணி 5:30 மணி வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வேலை சுமையால் உடல் அசதி, மனச்சோர்வு வந்து நீங்கும். செலவினங்கள் அதிகரிக்கும். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாறாதீர்கள். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டிய நாள். விருச்சிகம், மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மாலை 5:30 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள். தனுசு, எதிர்பாராத பணவரவு உண்டு. பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அனுபவம் மிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு ஆலோசனை தருவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகரம், குடும்பத்தில் உங்கள் கையோங்கும். உங்களை சுற்றியிருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். கும்பம், எதிர்ப்புகள் அடங்கும். பாலிய நண்பர்கள் உதவுவார்கள். தாய்வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். மீனம், குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சினைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். சொந்த பந்தங்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள்.